தமிழக அரசியல்லே மிகப்பெரிய பேசு பொருளா இருக்க விஷயம் என்னன்னா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த vijayadharani அவர்கள் வந்து பாஜக இணைஞ்சதுதாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து காங்கிரஸ்க்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த vijayadharani அவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை பத்தி அதிகமான நியூஸ் வந்துகிட்டு இருந்துச்சு. இவங்க வந்து காங்கிரஸ் கட்சியில ஒரு அதிருப்தியோட வந்திருக்காங்க, இதனால பாஜக கட்சிக்கு தாவ போறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்பதாங்க இந்த ஒரு விஷயம் வந்து உறுதியா இருக்கு. இன்னைக்கு வந்து vijayadharani அவர்கள் வந்து டெல்லியில மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் முன்னிலையில வந்து பாஜக கட்சியில வந்து இணைஞ்சிருக்காங்க. சோ இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் vijayadharani அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து காங்கிரஸ் கட்சியில பல வருஷமா இருந்து எவ்வளவோ உழைப்பு போட்டேன், கட்சிக்காண்டி வந்து நிறைய விஷயங்களை வந்து பண்ணேன். ஆனா எனக்கு வந்து அங்க அதுக்கான அங்கீகாரம் வந்து கிடைக்கல, அதனாலதான் நான் இந்த ஒரு முடிவை வந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு vijayadharani அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த சமயத்துலதான் ஒரு சில நியூஸ் என்ன வந்துட்டு இருக்குன்னா, 2021 வசந்த் அவர்களோட மறைவுக்கு அப்புறம் கன்னியாகுமரி தொகுதியில வந்து இடைத்தேர்தல் வந்து வந்துச்சு. அப்ப அந்த சமயத்துல வந்து vijayadharani அவர்கள் வந்து கன்னியாகுமரி தொகுதியில வந்து போட்டியிடுறதுக்காண்டி வந்து கேட்டிருக்காங்க. ஆனா அப்ப அவங்களோட கோரிக்கையை மறுத்து வசந்த் அவர்களோட மகனான விஜய் வசந்த் அவர்களுக்கே வந்து போட்டியிட வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அவரும் வந்து வின் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் சரி காங்கிரஸோட சட்டமன்ற தலைவி பொறுப்பாவது வந்து அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்கன்னு நினைச்சிருக்காங்க. அந்த ஒரு பதவி வந்து கிடைக்கல. சரி இதெல்லாம் இருக்கட்டும், 2024 தேர்தலையாவது கன்னியாகுமரி தொகுதியில போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு vijayadharani அவர்கள் நினைச்சிருக்காங்க. ஆனா அப்பயும் வந்து பாத்தீங்கன்னா இல்ல இல்ல உங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். சோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் vijayadharani அவர்களுக்கு கட்சியில மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்தினாலையும் இதனாலதான் அவங்க பாஜக கட்சியில இணைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், ஏன்பா இஷ்டத்துக்கு எல்லாரும் ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு தாவிட்டு தான் இருக்காங்க, இப்படி இருக்கும்போது vijayadharani அவர்கள் பாஜக கட்சியில சேர்ந்தது பெரிய விஷயமா, இதெல்லாம் ஒண்ணும் காங்கிரஸ்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லலாம். ஆனா உண்மையிலே இது பெரிய தாக்கத்தை தாங்க வந்து ஏற்படுத்தும். ஏன்னா vijayadharani அவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு சாதாரண ஆள் இல்ல, இவங்க வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையோட பேத்தியா வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி விளவங்கோடு தொகுதி எம்எல்ஏவா 3 தடவை வந்து இருந்திருக்காங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, 2011 தேர்தல்ல திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து மிகப்பெரிய தோல்வியை வந்து சந்திச்சாங்க. ஆனா அந்த மாதிரி சமயத்துல கூட vijayadharani அவர்கள் வந்து விளவங்கோடு தொகுதியில நின்னு வந்து வின் பண்ணாங்க. அதனால இவங்க வந்து ஒரு பாப்புலர் கேண்டிடேட்டா வந்திருக்காங்க. இப்பேற்பட்ட ஒரு கேண்டிடேட் வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்து விலகி பாஜகல வந்து சேர்றாங்க அப்படின்னா கண்டிப்பா இது காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய செட்பேக்கா வந்து அமையும். ஏன்னா ஆல்ரெடி காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி ஒரு நிலைமையில இருக்காங்கன்னு தெரியும். இப்படி இருக்க சமயத்துல இருக்கிற ஒரு சில நல்ல நல்ல கேண்டிடேட்ஸும் இந்த கட்சியில இருந்து விலகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்ன கட்சி வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து போயிரும். இப்ப இது மட்டும் இல்லாம vijayadharani அவர்களை வச்சு அடுத்து பாஜக என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றதாங்க மிகப்பெரிய முக்கியமான விஷயமா இருக்க போகுது. ஏன்னா இப்ப இவங்க வந்து பாஜக கட்சியில சேர்ந்தவுடனே அவங்களோட எம்எல்ஏ பதவி வந்து போயிரும். அதனால அடுத்து வரப்போற அவங்க சட்டமன்ற தேர்தலில் வந்து இந்த விளவங்கோடு தொகுதியில எம்எல்ஏவா போட்டிடுறாங்களா, இல்ல இப்ப வரப்போற 2024 தேர்தலில் வந்து கன்னியாகுமரி தொகுதியில போட்டியிட போறாங்களா அப்படின்றதுதான் முக்கியமான விஷயமா வந்து இருக்க போகுது. ஏன்னா ஆல்ரெடி கன்னியாகுமரி தொகுதியில வந்து விஜய் வசந்த் அவர்கள் தான் வந்து போட்டியிட போறாரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது விஜய் வசந்த் அவர்களை எதிர்த்து vijayadharani அவர்கள் போட்டிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா கன்னியாகுமரியில வந்து இவங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால என்ன ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.